Kanyakumari மாவட்டம் மார்த்தாண்டத்தில் மின்சாரத்தில் இயங்கும் இருசக்கர வாகன விற்பனையகத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டதில் 20க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் தீயில் எரிந்து சேதம். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் மின்சாரத்தில் இயங்கும் இருசக்கர வாகன விற்பனையகத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டதில் 20க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் தீயில் எரிந்து சேதமடைந்தன. தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து தீயை அணைத்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் சந்தை பகுதியைச் சேர்ந்தவர் விஜய். இவர் மார்த்தாண்டம் மருத்துவமனை அருகே செந்தில் ஆண்டவர் என்ற பெயரில் மின்சாரத்தில் இயங்கும் இருசக்கர வாகன விற்பனை நிறுவனம் நடத்தி வருகிறார். மாலை ஊழியர்கள் நிறுவனத்தில் வழக்கம் போல வேலைகளை செய்து கொண்டிருந்தனர். அப்போது கடையிலிருந்து கரும்புகை வந்து கொண்டிருந்ததை பார்த்த ஊழியர்கள் தீயை அணைக்க முயன்றனர். அப்போது தீ மளமளவென பரவியதால் வெளியே ஓடி வந்து குழித்துறை தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் அதற்குள் நிறுவனத்திற்குள் இருந்த 20க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் முற்றிலும் எரிந்து நாசமானது. தக்க சமயத்தில் தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்ததால் தொடர்ச்சியாக மற்ற கடைகளுக்கு தீ பரவுவது கட்டுப்படுத்தப்பட்டது. இதுகுறித்த மார்த்தாண்டம் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.